ரேக்ஸ் வீடியோ சேனலுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீனாவின் இரண்டாவது திருமணம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்துள்ளார். நடிகை மீனா பல மொழியில் கதாநாயகியாக நடித்துள்ளார். தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் போன்ற மொழியில் அவங்க ஒரு கதாநாயகியாக வலம் வந்திருக்காங்க. கடந்த 2009ஆம் ஆண்டு வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவங்களுக்கு நைனிகா என்ற ஒரு மகளும் இருக்காங்க. மீனாவின் கணவர் வித்யாசாகர் கடந்த 2022ஆம் ஆண்டு நுரையீரல் பாதிப்பினால் அவங்க இறக்க நேரிட்டிருக்கு. மீனாவினுடைய உறவினர்கள், நண்பர்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளுமாறு பல முறை கேட்டுள்ளார்கள். ஆனால் மீனா அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு மகள் இருப்பதாகவும் ரெண்டாவது திருமணம் செய்து கொள்ள மறுப்பதாக சொல்லியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.